நாங்கள் இந்த மனித உரிமைகள் வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் பின்னர் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வருடங்கள் இந்த மனித உரிமைகள் பயணித்து கொண்டு இருக்கின்றது.
ம்.
மனித உரிமைகள் என்ற விடயம் அல்லது மனித உரிமைகள் என்ற பார்வை பயணித்து கொண்டிருக்கின்றது.
ம்.
அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் பல்வேறுபட்ட மனித உரிமைகள் சாசனங்கள் அல்லது ஆவணங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டு காலத்துக்கு காலம் உருவாக்கப்பட்டு கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக சிவில்
யுத்தங்கள், ம் ம்
சிவில் அரசியல் அமைப்பு பற்றிய சமவாயங்கள், பொருளாதார சமூக கலாச்சார உரிமைகளுக்கான சமவாயங்கள், சிறுவர்களுக்கான சமவாயம், பெண்களுக்கான சமவாயம், அதே போன்று சித்திரவதைக்கு எதிரான சமவாயம், அதே போன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எதிரான சமவாயம், இவ்வாறு பல்வேறுபட்ட சமவாயங்கள் காலத்திற்கு காலம் ஏற்படுத்தப்பட்டு இந்த மனித உரிமையானது வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்த கால வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது சும்மா லேசான விடயம் அல்ல. பல்வேறுபட்ட போராட்டங்கள், தியாகங்கள், இதன் ஊடாகத்தான் இந்த மனித உரிமைகள் வளர்ச்சி அடைந்ததை நாங்கள் எங்களுடைய வரலாறு ஊடாக பார்க்கணும். இந்த எழுபத்தைந்து வருட காலப்பகுதியில் நாங்கள் பார்க்கணும்.
ம்.
அப்போ அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது மேலும் அந்த மனித உரிமைகள் சவாலுக்கு உட்படுத்துகிற தன்மை காணப்படுகிறது. அண்மையில் கூட ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கும் விஜயம் செய்திருந்தார். அவர் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது அவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், இந்த யுத்த நிலைமைகள், ஆயுத மோதல்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கின்றன, இன்னும் அது நிறைவு செய்யப்படவில்லை.
ம்.
அதே போன்று இந்த சமத்துவமின்மை என்ற விடயம் எல்லா நாடுகளிலையும் எல்லா இடமும் இன்றும் காணப்படுவதா காணப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அதே போல் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த காலநிலை மாற்றங்கள், காலநிலை சம்பந்தமான விடயங்களும் தொடர்ச்சியாக பல்வேறு சவால்களை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று பொருளாதார சவால்கள், அரசியல் சவால்கள், இவ்வாறு இவ்வாறான பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் தான் இந்த மனித உரிமைகளை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆகவே இந்த மனித உரிமைகள் என்ற விடயம் மிகவும் ஒரு முக்கியமானது. ஆகவே அதை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆகவே இன்றைய காலகட்டத்தில் பல சவால்கள் இருந்தாலும் கூட நாங்கள் இந்த மனித உரிமைகள் மனித உரிமைகள் சார்ந்து குரல் கொடுக்கின்ற தேவைப்பாடு தொடர்ச்சியாக தான் இருக்கின்றது.
ம்.